அந்த பக்கம் நெல் வயல் இருக்குது, போகிறதுக்கு வழி இல்லாத என்ன பண்ணி வச்சுருக்காங்க பாருங்களா. வா, இந்த மாதிரி ஐடியா நம்மளுக்கு தோண மாட்டேங்குது. எங்கே பாருங்க, காட்டுவாசி காட்டுவாசி பச்சையாக இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் போக முடியாதுன்ட்டு அதுக்கு தனி வழி. வேறு லெவல். வா, இப்போ தண்ணி கம்மியாக இருக்குல்ல, அப்போ தண்ணி அதிகமாக இருப்ப அதில் போக முடியாமல் இருக்கும், அதனால் கட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ அது மேலே போகிறதுக்கு வாய்ப்பு குறைவு. இப்போல்லாம் போனால் கன்ஃபார்மாக கீழே விழ வேண்டியதான், ஃபுல்லாக மக்கி போய் நிற்கிது. சே இருங்க, அந்த பக்கம் போய் பார்ப்போம். ஒரே ஒலையாக இருக்குது. வரையிற வரையிற ஃபுல்லாக ஒலை. இதில் எப்படி தான் போனாங்க வராங்க நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு வழி இதற்கு கீழே குஞ்சி குஞ்சி போட்டாங்க. எம்மாடி கொல்லிக்காரங்க தொத்து விட்டு அடிக்க போகிறாங்க, யாரா அதுன்ட்டு வெளியூர்லேருந்து வந்து இங்கே என்னடா பண்ணுறீங்க அப்படின்ட்டு. எம்மா வா, இங்கே பாருங்க. வா வா, இங்கே வரத்துக்கு நல்லா இருக்குல்ல. வா பாருங்க, பறவைகள் பறக்கிறது. வா வா, சுற்று வட்டாரம் ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக நெல் வயல் தான். இங்கேருந்து ஜூமிங் போகிறேன் இருங்க. அங்கே பாருங்க ஃபுல்லாக. வா வா வா, கண்ணு கட்டம் தூரம் வரைக்கும் அப்படி தான் இருக்குது. பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இது மேலே இருந்தால் நம்மளை துரத்தி துரத்தி அடிப்பாங்க. யார் அது என்ன வரும்னு கேட்பாங்க. நம்ம எப்படியோ போயிடலாம் வாங்க. அந்த வழி திரும்பியும் இந்த யாரையும் நம்ம கடக்கலாம். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் நிஜமாக வேறு லெவல் பாருங்கள். அந்த காட்டுவாசி கூட கெட்டு இது பண்ணுறாங்க, அந்த அளவுக்கு பட்டிருக்காங்க பாருங்கள். ஏன்னா இதால் தண்ணி மழை பெஞ்சால் தண்ணி அதிகமாக வரும்ன்ட்டு இதுக்கு மேலே ஏம்மா எப்படிலாம் ஐடியா பாருங்கள். அந்த கழிலாம் எப்படி தாங்குதுன்னு தெரியல. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதா உங்களுக்கு? பார்த்துக்குங்க. ஏம்மா நம்மளால் இப்போ மழை பெய்யாத இப்பயே போக முடியல, இப்போ வீடு தூக்கினா அதை எப்படி போயிருப்பாங்கன்னு தெரியல. அப்பா ஆமாம் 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 ஆமாம். பார்த்துக்குங்க, காலெல்லாம் ஒலையாயிடுச்சு. போயிட்டு எங்கேயாச்சும் கழுவணும். ஆப்பா இந்த மாதிரிலாம் யோசிச்சிருப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல பார்த்துக்குங்க, எப்படிலாம் பண்ணிருக்காங்கன்ட்டு. சே, இந்த ஓடை கடந்து போகிறதுக்காக அந்த பாலம் கட்டி வச்சுருக்காங்கப்பா. நம்மலாம் என்ன பண்ணுவோம், இங்கே இருந்து அடைச்சி விட்டு வீடு கட்டி ஃபுல்லாக நிரவிட்டு எப்பட்றாதுன்ட்டு. ஆறு நேரம் இந்த ஓடையெல்லாம் நம்ம மண் விட்டு நிறைய வீடு கட்டி ஒரே ஒரு சின்ன காவா வச்சு மூணு காவா கட்டி விட்ருப்பாங்க தங்கிக்கின்ட்டு. இங்கே பாருங்க, நிஜமா வேற லெவல். ஆ கீரி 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 பொறுமை பாப்பா, நேற்று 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 என்னத்தரா பார்க்குறா? ஆஃப் பண்ணு, வண்டி ஆஃப் பண்ணுறேன். என்ன முன்னாடி தெரிய மாட்டேங்குது, விட்டு அழுத்தியும் போயின்னு இருக்கான். டா, எப்படிப்பட்ட கீரி போகுது? அடச்சே, சரி போ. வா, கொக்குகள் நிறையா இருக்குதா? பூரா கொக்கு தான்டா. அடே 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 அடே. ஏதேதோ கால் போக்கு போன. வா வா, எம்மா கொக்கு போகிறான் இல்லை? இந்த கொக்கு வரக்கூடாதுன்னு அங்கே சாக்கு கட்டி வச்சிருக்காங்க, தெரியுதா? பாத்தியா? ஏமணி? பொறுமையா பொறுமையா. பிரேக் போடு. இங்கே பார்த்துங்க அந்த சத்தம், அந்த சத்தம் கேளுங்க, அதுவே வேற லெவல். வாவ்.